ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாராயணீயம் விப்ர பத்னி அனுகிரகா. அந்தணருடைய மனைவிக்கு அருளுதல் அப்படிங்கிற இந்த தலைப்பில் இருக்கிற 61வது தசகத்தை பார்ப்போம். ஒரு கதை மாதிரி தான் இருக்குது பாருங்க. ஒரு முறை உன்னிடம் பக்தி கொண்ட பிராமண பெண்களுக்கு அருள் செய்யும் நோக்கத்துடன் விருந்தாவனத்திலிருந்து வெகு தொலைவில் உள்ள காட்டிற்கு பசுக்களோடும் இடைச்சிறார்களோடும் சென்றாய். இப்படி ஒரு எக்ஸ்பிரஷன் இருக்குது. விருந்தாவனதா அதிதூரதா வனம் துவம் கதா. அது விருந்தாவனத்திலிருந்து அதிக தொலைவில் இருக்கிற ஒரு காட்டிற்கு நீ சென்றாய், பசுக்களோடும் சிறார்களோடும் அங்கிருக்கும் அந்தண பெண்களுக்கு அருள் செய்வதன் பொருட்டு அப்படின்னு அர்த்தம். அங்கே போனால் என்னாச்சு? நிரீக்ஷ அசரணே வனாந்தரே. நிரீக்ஷன்னா ஆசரணே, அங்கே நடமாடவர்கள் யாரும் இல்லை. ஆனால் நடமாற்றமற்ற அந்த வனாந்தரே காட்டிலே சிறுவர்களும் பசுக்களும் க்ஷுதிதம் க்ஷூதிதம் த்ரிஷாகுலம் க்ஷுதின பசியினாலும் தாகத்தினாலும் வாடினார்கள். க்ஷுத்துன பசி, த்ரிஷான்னா தாகம். ஸோ பசியினாலும் தாகத்தினாலும் வாடினார்கள். அதூரத்தோ யஜ்ஞபரான் த்விஜான் பிரதி. பிரதின்னா அவர்கள் பக்கம், த்விஜான்னா அந்தணர்கள். அதூரத்தை ரொம்ப தூரத்தில் இல்லை, அதான் அர்த்தம். அதூரத்தோ யஜ்ஞபரான் அருகில் யாகம் செய்து கொண்டிருந்த, அதான் யஜ்ஞபரான் த்விஜான் செய்து கொண்டிருந்த அந்தர்களிடம் என்ன பண்ண, உணவும் நீரும் கேட்க சொல்லி சிறார்களை நீ அனுப்பினாய். பக்கத்தில் யாரோ யஜ்ஞம் பண்ணிட்டு இருந்தா அவகிட்ட போய் உணவும் நீரும் தருமாறு அந்த அந்தணர்களை கேட்க சொல்லி சிறுவர்களை அனுப்பினாய். சிறுவர்கள் தம் தம் பெயரை சொல்லி யாசித்தார்கள். அவ பொண்ணுடைய பெயரை எடுக்கலைங்கிறது முக்கியம் போல் இருக்கு. வேதம் தெரிந்த அந்தணர்கள் செவிடர்கள் போல் ஒன்றும் பதில் பேசாதிருந்தார்கள். அப்படின்னா அவன் ரெஸ்பாண்ட் பண்ணல, அவளை கண்டுக்கலை. உணவோ நீரோ கிடைக்காததால் சிறுவர்கள் வருத்தத்துடன் திரும்பி வந்தார்கள்.
அப்படின்னு கதை. இப்போ இவராக சொல்கிற நாராயண பட்டத்திரி சொல்கிறார், உண்மையான பக்தி இல்லாதவர்கள் உங்களுக்கு உணவு தர முன் வருவார்களா? வரமாட்டார். உண்மையான பக்தி இல்லாதவர்கள் உங்களுக்கு உணவு தரமாட்டார்கள் அப்படின்னு அர்த்தம். இப்போ என்ன அர்த்தம் பாருங்க, அந்தணர்களின் மனைவிமார்களிடம் கண்ணனான நான் வந்திருக்கிறேன் என்று சொல்லி பாருங்கள், அன்னம் தருவார்கள் என்று சிறுவர்களை அனுப்பினாய். அந்தணர்கள் தரல, ஆனால் அவருடைய மனைவிமார்களிடம் போய் சொல்லுங்கள், கண்ணன் வந்திருக்கிறான், எங்களுக்கெல்லாம் பசிக்கிறது, உணவு தர வேண்டும் அப்படின்னு சொல்லி பாருங்கள். அதே மாதிரி ஸோ குழந்தைகளும் அவ்வாறே சென்று அந்த பெண்களிடம் உணவை தருமாறு கேட்டார்கள். கண்ணனான் வந்திருக்கிறான், கண்ணனோட நாங்கள்லாம் வந்திருக்கிறோம், எங்களுக்கு பசிக்கிறது, தாகம் அடிக்கிறது, உணவும் நீரும் தர வேண்டும். உன்னுடைய பெயரை கேட்ட பெண்கள் எத்தனை காலம் உன்னை தரிசிக்க காத்து கொண்டிருந்தோம் அப்படிங்கிற அவசரத்தில் என்று உன்னை நேரில் காண வேண்டும் என்கிற ஆவலுடன் கணவன்மார்கள் தடுத்தும் நாலாவித உணவுகளோடும் வேகமாக நீ இருக்கும் இடம் நோக்கி வந்தார்கள். அர்த்தமானது, அந்தண பெண்கள் அந்தணர்களுடைய மனைவிமார்களிடம் போய் குழந்தைகள் சொன்னது, கண்ணனும் நாங்கள் எல்லாம் காட்டில் வந்தோம், எங்களுக்கு பசிக்கிறது, தாகம் அடிக்கிறது, உணவும் நீரும் தர வேண்டும் சொன்ன உடனே அந்த பெண்கள்லாம் எத்தனை காலமாக கண்ணனை பார்க்கணும்னு நாங்கள் காத்துட்டுருக்கோம்னு வேகமாக நாலாவித உணவுகளோடும் வந்தார்கள். ஆனால் கணவன்மார்கள் தடுத்தும் வந்தார்கள்ங்கிறது தான் முக்கியம். வந்தோடனே எப்படி இருந்தான் கண்ணங்கிறத சொல்கிறார். தலையில் மயில் பீலியுடன் ஜொலிக்கும் குண்டலங்களுடன் கருணை மிக்க பார்வையுடனும் நண்பனின் தோளில் கை வைத்து சாய்ந்து நின்றிருக்கும் உன்னை அவர்கள் பார்த்தார்கள். அவன் பார்க்குற போது கண்ணன் வந்து ஓ இப்படிலாம் இருந்தான்னு சொல்ல வர, நின்றிருக்கும் உன்னை அவர்கள் பார்த்து மகிழ்ந்தனர். அர்த்தமானது, அவன் ஓடி வரா, அப்போ வந்து கண்ணன் இப்படி இருக்கான், தலையில் மயில் பீலி, காதில் குண்டலம், கருணை மிக்க பார்வை, அப்புறம் தோழனுடைய தோளில் கையிட்டு கொண்டு ஒரு சாய்ந்து நிற்கும் உன்னை பார்த்து மகிழ்ந்தனர். அவர்களில் ஒரு பெண்ணை அவள் கணவன் வரவிடாமல் தடுத்து விட்டான்.
உன்னையே தியானம் செய்து அவள் இருந்த இடத்திலேயே மோட்சம் பெற்று உன்னை அடைந்தாள். என்ன ஆச்சரியம்! ஒரு பெண்ணை அவளோட கணவன் போகக்கூடாதுன்னு நிறுத்தியே விட்டார். அந்த பெண்மணி என்ன செய்தாள்? உன்னிடையே தியானம் செய்து கொண்டு உயிரையே விட்டு விட்டாள். அதாவது மோட்சம் பெற்றாள், உன்னை அடைந்தாள். என்ன ஆச்சரியம் அப்படின்னு இந்த பகுதியை சொல்கிறார். இப்போது அந்தண பெண்களின் உணவை ஏற்று அவர்களை அனுகிரகித்தாள். உனக்கு சேவை செய்ய விரும்பிய அவர்களை அவங்கள்ட்ட உங்களோட இருக்கேன்னு சொல்கிறா அவ. அவர்களை யாகசாலைக்கு சென்று அவர்களுடைய கணவன்மார்களுக்கு உதவும்படி சொன்னாய். அவ அவனோட இருக்கேன், நான் இல்லை இல்லை, நீங்கள் போய் எங்கே நடக்கிறது, உங்கள் ஹஸ்பண்டுகள்லாம் போய் உதவி செய்யுங்கள் என்று சொன்னான். அங்கே நீயும் சென்று, அந்த யாகசாலைக்கு நீயும் சென்று மனைவிகளுடன் அன்போடு இருக்கும்படி யாகம் செய்து கொண்டிருந்த அந்தணர்களுக்கு அறிவுரை செய்தாய். அர்த்தமாக அங்கேயும் போய் ஒரு அட்வைஸ் பண்ணிட்டு வந்தான் அப்படின்னு சொல்கிறேன். அர்த்தமாக இருந்து நினைக்கிறேன். இப்போ என்னாச்சு பாருங்க. அந்தணர்களும் தங்கள் குறைகளை உணர்ந்து தங்கள் மனைவிமார்களிடம் மீதுள்ள பக்தியை மெச்சி அவர்களும் உன்மீது தீவிர பக்தி உடையவர்கள் ஆனார்கள். அர்த்தமாக இருக்கு. அந்தணர்கள்ட்ட போய் கண்ணன் சொன்னால் உங்கள் மனைவிமார்களிடம் நீங்கள் அன்புடன் நடந்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொன்ன உடனே அவர் மனைவிமார்களினுடைய கண்ணன் மீது இருக்கிற பக்தியை அவர்கள் மெச்சி அவர்களும் கிருஷ்ண பக்தர்கள் ஆனார்கள். இது வந்து இதான் கடைசி ஸ்லோகம். கடைசியில் எழுதுகிற மருத்புராதீச நிருந்திமே கதானு. மருத்புராதீச அப்படின்னா குருவாயூர் அப்பனேன்னு அர்த்தம். மருத்புரானா குருவாயூர், மருத்துனா காற்று, வாயு. மருத்புராதீச நிருந்தி, நிருந்தினா ஸ்டாப்னு அர்த்தம். என்னோட நோயெல்லாம் மேற்கொண்டு பரவாமல் தாக்கம் இல்லாமல் பார்த்துக்கொள்னு சொல்லிக்கலாம். நிருந்திமே கதானு, கதான்னா என்ன அர்த்தம்னா என்னுடைய நோய்கள் அப்படின்னு அர்த்தம். இதனோட அர்த்தம் குருவாயூரப்பனை என்னுடைய நோய்களை போக்கி அருள வேண்டும். இப்படியாக இந்த 61வது தசகம் விப்ர பத்னி அனுகிரகா என்கிற இந்த 61வது தசகத்தை பூர்த்தி செய்கிறார் நாராயண பட்டத்ரி. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.